அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் கவிஞர் கண்ணன்ஜி அவர்களோடு. கவிஞரே வணக்கம்.
நேர்மையின் குரல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நேற்று எடப்பாடி பழனிசாமி ஒரு அவசர செயற்குழு கூட்டத்தை கூட்டி இருக்கிறாரு. அந்த கூட்டத்துல ஒரு 16 தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்காங்க. அதுல முக்கியமா எடப்பாடி பழனிசாமி பாராட்டி 2 தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. ஒண்ணு, 2026 எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சரா கொண்டு வருவதை பத்தி சூளுரைப்போம் அப்படிங்கிற ஒரு தீர்மானம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சதை பாராட்டி இன்னொரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இதை பத்தி நம்ம என்ன நினைக்கிறது? செல்லாத செயற்குழுவையும் இல்லாத பொதுக்குழுவையும் எத்தனை தடவை கூட்டுனால் என்ன? 16 தீர்மானம் இல்ல, 116 தீர்மானம் தேவை. இவர் நிகழ்த்தி ஏற்படுத்தி என்ன ஆக போகுது? செத்தவன் கையில கொடுக்கப்பட்ட வெத்தலை வாக்குக்கு என்ன மரியாதை இருக்கும்? வேஸ்ட், சுத்த வேஸ்ட். ஒரு மாபெரும் மக்கள் கழகத்தை மண்ணோடு மண்ணாக புதைத்து விட்டு தொடர் வெற்றிகளை தொடர்ந்து குவித்த அதிமுகவை தொடர் தோல்விகளை தொடர்ந்து குவிக்கின்ற கட்சியாக தரம் தாழ்த்தி விட்டு பழனிசாமிக்கு என்ன பாராட்டு? இதில் பாராட்டுபவனுக்கும் அறிவில்லை, பாராட்டை எழுதுகிறவனுக்கும் அறிவில்லை, இந்த பாராட்டை பெறுகிறவனுக்கும் அறிவில்லை என்பதை போல்தான் இவர்களுடைய ஒவ்வொரு கூட்டமும் இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் ஏதாவது இருக்கிறதா? ஒன்றுமில்லை. அதனால் வெற்றி கூட்டம் கூடியிருக்கிறது, கலைந்திருக்கிறது.
இப்ப 2026 எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கியே தீர்வோம் சொல்லிட்டு ஒரு சூளுரைத்திருக்கிறாங்க.
எழுதி கொடுத்ததை வாசிச்சிருக்கிறாங்க. இவங்க சூளுரைக்கவும் முடியாது, வாள் எடுத்து சுழட்டவும் முடியாது. எழுதி ஒப்பிச்சிருக்கிறாங்க. வேணா அவருக்கு வாங்கின காசுக்கு ஏதாவது எழுதணும்.
சிறுபான்மையினர்.
இப்ப எழுதுகிறவருக்கு காசு, பேசுகிறவர்களுக்கு காசு, பழனிசாமி புகழுகிறவருக்கு காசு, செயற்குழு உறுப்பினர்களுக்கு காசு, பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு காசு, எம்எல்ஏக்களுக்கு காசு, எம்பிக்களுக்கு காசு, நிர்வாகிகளுக்கு காசுன்னு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அபகரிப்பு திராவிட முன்னேற்ற கழகமா மாறி இருக்கு. இந்த அபகரிப்பு திராவிட முன்னேற்ற கழகம் காசை மட்டுமே வச்சு இயங்குது. இந்த காசை வச்சு இயங்குற கம்பெனியா மாறிடுச்சு. அதனால இதுல நோக்கமும் இருக்காது, கொள்கையும் இருக்காது, கோட்பாடும் இருக்காது.
அதனால வாங்கின காசுக்கு கூலிக்கு மாரடிச்சுட்டு அவங்கவுங்க விலகி போயிருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
அதிமுக வந்து சிறுபான்மையினருடைய பாதுகாவலனா இருப்போம், நாங்க ஒரு அரணா இருப்போம்னு தீர்மானம்லாம் நிறைவேற்றிட்டாங்களே. இப்பதான் எடப்பாடி பழனிசாமி
அதிமுகவா இருக்கும் போது உண்மையிலேயே இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மையினருக்கு மட்டுமல்ல ஏழை எளியவர்களுக்கும் பாதுகாப்பு அரண்தான். புரட்சி தலைவி அம்மா இருக்கும் போதும் ஏழை எளியவர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் அரண்தான். ஐயா ஓபிஎஸ் இருக்கும் போதும் சிறுபான்மை மக்களுக்கு அரண்தான். ஆனால் பழனிசாமி தலைமைக்கு வந்துவிட்டது பிறகு அவர் பேச்சுக்கும் செய்கின்ற செயலுக்கும் முரண்தான் அமையுமே ஒழிய அரணாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை.
இப்ப எடப்பாடி பழனிசாமி நான் தான் அதிமுகவுல சொல்றாரு.
அவர் அழிக்க தட்டிக்கு சொல்வார். அப்படி ஒரு கட்சி இல்லாமல் போகிற வரை சொல்வார். அதிமுகவை அழிப்பதற்கு இன்னொருவர் வந்துதான் அந்த கட்சியை அழிக்க வேண்டும் என்பதில்லை. பழனிசாமி தலைமையில் தொடர்ந்து நீடித்தால் அதிமுகவும் அழியும். அவர் தலைமையை நம்பி கூட்டணி வச்சால் அந்த கூட்டணி கட்சிகளும் அழியும். இது ஊரறிஞ்ச விஷயம், நம்ம புதுசா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுட்டாரு. அந்த கூட்டணிக்காக ஒரு அங்கீகாரத்தை தேடுறதுக்காகத்தான் இந்த சிறப்பு அவசர செயற்குழுவா?
ஆமா, கூட்டணி யாரை கட்டும் கூட்டணி வைக்கல. செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி தொண்டர்களுடைய எண்ணத்தையோ நிர்வாகிகளுடைய எண்ணத்தையோ புரிஞ்சு தெரிஞ்சு கூட்டணிக்கான வியூகத்தை வகுக்கல. இது ஏதோ கட்டாய கல்யாணம், பிடிக்காத புருஷனுக்கும் பிடிக்காத பொண்டாட்டிக்கும் சேர்த்து கட்டாய திருமணம் பண்ணி வச்ச மாதிரி ஒரு கூட்டணி அமைப்பு. இந்த கூட்டணி வந்து நிறைய விமர்சகர்கள் பொருந்தா கூட்டணி, வருந்தா தலைவர்கள் அப்படிங்கிற விமர்சனத்தை விமர்சிக்கிறாங்க. இன்னமும் தொண்டர்களுக்குள்ளே அதிமுக தொண்டர்களுக்கும் பாஜக தொண்டர்களுக்கும் ஒரு இணக்கம் ஏற்படல. பாஜகக்குள்ளேயே நயினார் நாகேந்திரனை இன்னமும் தலைவரா ஏற்றுக்கொள்ளல. அண்ணாமலையினுடைய நல விரும்பிகள்னு ஒரு கோஷ்டி இருக்கிறாங்க. அந்த கோஷ்டிகள்லாம் வலைத்தளங்கள்ல நயினாரினுடைய செயல்பாடுகள்ல விமர்சிக்கிறாங்க. அதிமுகவே ரெண்டா மூணா பிரிஞ்சு கிடக்கு. பழனிசாமியின் செயல்பாட்டை அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களுமே விமர்சிக்கிறோம். இதுக்கு உட்கட்சிக்குள்ளேயே பல பிரச்சனைகள் இருக்கிற இந்த முரண்பாட்டு மூட்டைகள் எல்லாம் ஒரே கட்டா கட்டி வச்சா அது எப்படி செயல்படும்? திமுகவுக்கு தானே மறுபடியும் வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். பலமான அதிமுகங்கிற ஒரு வடிவத்தை ஏற்படுத்தினா தானே அந்த பலமான அதிமுகவின் தலைமையில் பாஜக கூட்டணி வைத்தால் தானே அந்த கூட்டணிக்கான மரியாதையை மக்கள் மத்தியில ஏற்படும்.
பாஜக கூட்டணி வைத்துட்டால் மட்டும் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
கண்டிப்பா
இன்னைக்கு தமிழ்நாட்டுல புரட்சி தலைவி அம்மா காட்டிய அடையாளம் ஐயா ஓபிஎஸ், புரட்சி தலைவர் காட்டிய அடையாளம் புரட்சி தலைவி அம்மா. எம்ஜிஆருடைய மனைவியாகவே இருந்தாலும், தியாக தலைவியாகவே அவர்கள் இருந்தாலும், அனைவருக்கும் அன்னம் வழங்கிய அன்னபூரணியாகவே ஜானகி அம்மா இருந்தாலும், தேர்தல் களத்துல தலைவியா அவங்கள மக்கள் ஏற்கல. புரட்சி தலைவிக்கு பிறகு புரட்சி தலைவருக்கு பிறகு புரட்சி தலைவிதான், புரட்சி தலைவிக்கு பிறகு பொறுமை தலைவர் ஐயா ஓபிஎஸ் தான் என்பதை மக்கள் நினைத்து வைத்திருக்கிறார்கள். அதிமுக என்றால் எம்ஜிஆர், அம்மா, ஐயா ஓபிஎஸ். இந்த பேட்டர்ல வந்தாதான், இவரை முன்னிலைப்படுத்தி ஓட்ட கேட்டாதான் வாக்கு விழும், கட்சி ஜெயிக்கும். அது இல்லாம இன்னைக்கும் கிராமங்கள்ல அதிமுகவுக்கும் பழனிசாமிக்கும் என்ன சம்பந்தம்? அவரு சசிகலாவால கொண்டு வரப்பட்டவர் தானே, சசிகலாவாலேயே வந்துட்டு சசிகலாவே எதிர்த்தவர் தானே, எல்லோருக்கும் துரோகத்தை தொடர்ந்து செய்பவர் தானேன்னு இந்த கருத்து மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் போய் சேர்ந்து இருக்கிறதே. இதை எப்படி தவிர்ப்பது? இந்த கருத்துக்கு மாற்று கருத்தை எப்படி கொண்டு போய் சேர்ப்பது? அது முடியாத காரியமே. நம்ம பழனிசாமி நல்லவர்னு சொல்லி மக்களை நம்ப வைக்க முடியுமா?
சொல்ல முடியும்.
அப்படி சொன்னா ஏற்றுக்கொள்வாங்களா மக்கள்? சொன்னவனை செருப்பால அடிப்பாங்க. ஏண்டா உனக்கு காசு வந்துருச்சு, நீங்க கூடி சேர்ந்துக்கிட்டீங்கன்னா எங்களை இருக்கிறா நம்ப வைக்கிறா அப்படா அப்படின்னு நம்மளை முடிச்சு விட்டுருவாங்க.
கண்டிப்பா. இல்ல இப்ப இந்த
அப்ப தகுதியற்ற ஒரு நபரை மறுபடியும் தலைமை பதவிக்கு கொண்டு வந்து இந்த தற்கொலைத்தனமான முடிவை எல்லார் மத்தியிலே திணிக்க முயற்சி செய்தால் எடுபடாது, வெற்றி பெறாது.
செயற்குழு கூட்டத்துல கூட திமுகவை எதிர்த்து பல்வேறு தீர்மானங்கள் வந்து போட்டிருக்காங்க. இந்த கொடநாடு வழக்கு சம்பந்தமா அந்த அங்கே நடந்த அந்த கொலை நடந்த அந்த குற்றவாளிகளை நீங்க திமுக அரசு வந்து உடனடியா வந்து நடவடிக்கை எடுத்து அவங்க மீது கைது நடவடிக்கை எதுவுமே எடுக்கல, நீதியின் முன்னாடி நிப்பாட்டலன்னு சொல்லி எந்த விதமான ஒரு தீர்மானமுமே அதை பார்க்க முடியலையே.
எப்படி நான் தான் குற்றவாளியை என்னை கைது பண்ணுங்கன்னு யாராவது ஓப்பன் ஆனா சொல்லுவானா? குற்றம் செய்தவன் என்னைக்காவது குற்றத்தை ஒத்துக்கிடுவானா? இது கேட்பதே நம்மளுக்கு முரணான விஷயம். இன்னொன்னு, பழனிசாமி அடிப்பது போல் அடிப்பார், திமுக நடிப்பது போல் நடிக்கும்.
ஓ!
திமுக அடிப்பது போல் அடிக்கும், பழனிசாமி வலிப்பது போல் நடிப்பார். இந்த ரெண்டுமே நாடக கம்பெனிகள். திமுகவிற்கும் பழனிசாமிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அது பிஜேபிக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் அவசர அவசரமாக ஒரு கூட்டணியை ஏற்படுத்த முயற்சித்திருக்கிறார்கள்.
ஓ!
இன்னமும் இது முடிஞ்செல்லாம் போயிடாது.
இன்னும் ஒரு வருஷம் கிடக்கு.
இன்னும் ஒரு வருஷத்துல பழனிசாமிக்கு என்னென்னமோ சிந்தனை எல்லாம் வரும். அப்ப அமித்ஷா யாருங்க?
கண்டிப்பா.
அமித்ஷாவுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தங்க? இது எங்க கட்சிக்கு, அது அவரு கட்சிக்கா? இப்படிங்கிற பேச்செல்லாம் நாம கேட்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு.
கண்டிப்பா.
இந்த நேத்து போட்ட தீர்மானத்திலேயே பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆமா.
அப்புறம் நாங்க கூட்டணி தான் வச்சிருக்கிறோம், கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா.
அமித்ஷா என்ன சொல்றாரு? கூட்டணி ஆட்சி தான், முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை பிறகு முடிவு செய்து கொள்வோம்ங்கிறாங்க. சோ முரண்பாடு துவக்கத்திலேயே ஆரம்பித்து விடுகிறது.
ஆமா.
இது தொடருமா? பழனிசாமி யாருக்குமே நம்பிக்கைக்குரிய நபர் கிடையாது.
கிடையாது.
அவரை நம்புனா யாரு நம்பலாம்னா கான்ட்ராக்டர்ஸ் நம்பலாம், பிசினஸ் பண்றவங்க நம்பலாம், வியாபாரிகள் நம்பலாம். ஏன்னா அவர் செய்யறது எல்லாமே வியாபாரம். ஆட்சிக்கோ கட்சிக்கோ அவருடைய தலைமையோ அவருடைய அறிவோ அவருடைய ஆற்றலோ பயன்படாது. ஏனென்றால் அவருடைய சிந்தனை செயல் எல்லாமே வியாபாரம், வியாபாரம், வியாபாரம்.
இப்ப எத வச்சு எடப்பாடி அப்ப எத வச்சு
என்றைக்கு தன்னுடைய வியாபாரத்தை கழிவு வெள்ளத்திலிருந்து ஆரம்பித்தாரோ இன்னமும் அந்த கழிவு வெள்ள வியாபாரிக்குள்ள சிந்தனை மட்டும்தான் அவரிடம் என்றும் இருக்கிறது, நாளையும் இருக்கும்.
ஓ! இல்ல அப்ப எத வச்சு வந்து எடப்பாடி பழனிசாமியோட பிஜேபி வந்து கூட்டணி வச்சாங்க? இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல.
எல்லாம் தெரிஞ்சிருக்கும். பிஜேபிக்கு தெரியாமலாம் கண்மூடித்தனமெல்லாம் இந்த கூட்டணியை வச்சிருக்காரு.
ஆ.
வெளியே விட்டா நம்மளுக்கு ஆபத்து வரலாம்னு பிஜேபி நினைச்சிருக்கலாம்.
யார் எடப்பாடி விட்டாவா?
இல்ல ஆமா, இவர் அதிமுகங்கிற பேர்ல வேற யாரு கூட திருமாவளவன் பேசுறாரு, காங்கிரஸ் பேசுறாரு.
ஓ! சரி, சரி. கண்டிப்பா.
அப்ப அதிமுக, ஏன்னா பழனிசாமிங்கிறது, பழனிசாமிக்கு பின்னாடி ஒரு 80 லட்சம் வாக்குகள் இருக்கு. அது பழனிசாமிக்கானது இல்ல, அதிமுக கட்சிக்கானது.
ரெட்டல. கட்சிக்கானது.
ஆனா தெரிஞ்சோ தெரியாமலோ பழனிசாமி கிட்ட அதிமுக இருக்குதுன்னு இந்த பாவம் இந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வரை தேர்தல் ஆணையம் பழனிசாமி பொதுச் செயலாளர்னு ஒத்துக்கல.
ஒரு போலி பொதுச் செயலாளரை தனக்குத்தானே பட்டம் சுட்டி கொண்டு அந்த பிம்பத்தை அவர் கட்டமைக்கிறார். அந்த போலி பிம்பத்தை இந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் பாவம் நம்புகிறார்கள். நம்பிட்டு போட்டும் பாவம், அது அவர்களுடைய தலையெழுத்து. இந்த பழனிசாமியை முன்னிலைப்படுத்தினாத்தான் நான் கூட்டணிக்கு வருவேன்னு இவர் சொல்றாரு. அண்ணாமலையை மாத்தினாத்தான் நான் கூட்டணிக்கு வருவேன்னு சொல்றாரு. அண்ணாமலையை மாத்தினால் பாஜகவிற்கும் ஆபத்து, பாஜகவிற்கும் ஏற்றக்குறைவு என்பது பாஜகவுக்கும் நன்றாக தெரியும். தெரியாமல் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனாலும் அதை அவர்கள் செய்கிறார்கள் என்றால் உள்ளுக்குள் ஏதோ இருக்கிறது. உள்ள ரூமுக்குள்ள தனியா கூப்பிட்டு வச்சு எதையோ செய்ய போறாங்க, இல்ல எதையோ உள்ள வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரியுது.
இல்ல இல்ல இப்ப போய் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சதுக்கு அந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சிருந்தா கூட கிட்டத்தட்ட ஒரு 10 இடங்கள ஜெயிச்சிருந்துக்கலாமே.
ஜெயிக்கணும், வெற்றி பெறணும்னு நினைச்சிருந்தால் தானே இந்த சிந்தனை வரும். இப்பயும் தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது.
கண்டிப்பா.
முதல்ல தொண்டர்களை தயார்படுத்தணும், அப்புறம் இந்த கூட்டணி வேணும்னு மக்களை ஏற்க வைக்கணும், அதுக்கப்புறம் இந்த கூட்டணியை நிலைநிறுத்தணும். அதற்கு முன்னாடி அதிமுகவை பலமான கட்சியா ஒன்றிணைந்த கட்சியா மாத்திருக்கணும். அதுக்கப்புறம் இந்த கூட்டணியை இறுதியாக முடிவு செய்திருக்கணும். அப்பனால் தானே உறுதியான வெற்றி கிடைக்கும். இது ஏதோ அவசர கதியில் ஆத்திர கோலத்தில் ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. மறைமுகமான வேலை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பழனிசாமி சம்பந்தி வீட்டுல ரைடு, குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மாட்டியிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
இந்த ரைடுக்கு பயந்து திமுக சொல்வதை போல் தன்னை அடகு வைத்தது மட்டுமல்ல, அதிமுகவையும் சேர்த்து அடமான வைத்திருக்கிறார் அப்படிங்கிற தோற்றத்தை தான் இப்போது கொடுத்திருக்கிறது. இது கூட்டணிக்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டு அல்ல, தன்னை காத்து கொள்வதற்காக அதிமுகவை அடகு வைத்தது போல்தான் காட்சி இருக்கிறது.
பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, ஒரு சிங்கிள் டிஜிட்டல்ல வந்து இன்னைக்கு நம்ம வந்து சட்டசபைக்குள்ள போயிருக்கோம், டபுள் டிஜிட்டல்ல வந்து சட்டசபைக்குள்ள போகணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சாலுமே, ஆனா அதிமுக பிஜேபி கூட்டணி ரெண்டு பேரும் இணைஞ்சு தேர்தலை சந்திச்சாலுமே ஐயா ஓபிஎஸ் இல்லாம இதை வெற்றி சாத்தியமா?
ஐயா ஓபிஎஸ் தலைமையில ஒருங்கிணைந்த அதிமுக ஒன்றுபடாமல் பாஜக இல்ல, பரலோகத்திலிருந்து பரமசிவனை கூட்டு வச்சாலும் பழனிசாமி நம்பி வெற்றி பெற முடியாது.
ஏன்னா மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு தலைவர், தலைவர் கூட இல்லை, மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபர்.
கண்டிப்பா. நபர்.
எந்த வகையிலும் பழனிசாமியை யாரும் ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அதிமுகவில் இருக்கிறேன் என்ற போர்வையில் பழனிசாமியிடமிருந்து வரக்கூடிய பசைக்காக ஆசைப்பட்டவர்கள் வேண்டுமென்றால் பழனிசாமியை புகழலாம், போற்றலாம். ஆனால் வெற்றிக்கு தேவையான 40-45% வாக்குகள் வர வேண்டும். மீண்டும் அதிமுக தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும். அதிமுக தலைமையில் கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால் அது எப்படி புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி தலைவருக்கு அப்புறம் பொறுமை தலைவர் என்று வந்தால்தான் இது வெற்றி பெற முடியும். சும்மா அம்மா ஆட்சியை காப்பாத்துறதுக்காக நம்ம கூட்டணி வைக்கிறோம், திமுகவை வீழ்த்துவதற்காக கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு சப்பு கட்டு கட்டிக்கிட்டு பழனிசாமி கூட இருந்தாலும் இருந்துட்டு போலாம்னு மறந்துட்டோம், மன்னிச்சிட்டோம்னா நாம மறக்கலாம், மன்னிக்கலாம். பொதுமக்கள் மறக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க, பழனிசாமியை ஒரு காலமும் ஏற்கவும் மாட்டாங்க.
இல்ல, அப்படித்தானே தீர்மானத்தையே வந்து போட்டிருக்காங்க. அதாவது பொது எதிரியான திமுகவை வீழ்த்துறதுக்கு நம்ம வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சு இன்னும் சில ஒத்த கருத்துக்களோட கூட்டணி வைக்கிறவங்கள நம்ம ஆதரிக்கணும் அப்படின்ட்டு.
திமுக எதிரிதான் அதிமுகவிற்கு என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பொதுமக்களுக்கே துரோகி என்று பட்டத்தை பழனிசாமி எடுத்திருக்கிறாரே, எதிரியா துரோகியா அப்படிங்கும் போது முதல்ல வீழ்த்தப்பட வேண்டியவர் துரோகிதான் என்று நீங்களோ நானோ சொன்னால் கூட அதில் ஒரு காரணம் காரியம் இருக்கிறது.
கண்டிப்பா.
அனைத்து பொதுமக்களும் சொல்லுகிறார்களே, பழனிசாமியை முன்னிலைப்படுத்தாதீர்கள், பழனிசாமி முகத்தை காட்டிட்டீனாலே ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லும் போது பழனிசாமி இல்லாத அதிமுக இருந்தாதான் அது வெற்றி பெறும். நம்மளே ஒருவேளை மனசை மாத்திக்கிட்டு பழனிசாமி ஏத்துக்கிட்டு திமுகவை வீழ்த்துறத நம்ம நோக்கம்னு சொல்லிக்கிட்டு அவரை முன்னிலைப்படுத்தி ஓட்டு கேட்டு போனாலும் நமக்கும் தோல்வி உறுதிதான்.
அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமைமிக்க தலைவரா இன்னும் வரலைன்னு சொல்றீங்களா?
எத்த காலத்திலையும் வர முடியாது. ஆளுமைங்கிற சொல்லுக்கு அர்த்தமே அவருக்கு தெரியாது.
இப்ப அவர் தானே வந்து பிஜேபியோட போய் திடீர்னு போய் கூட்டணி எல்லாம் வச்சிருக்காரு. ஒரே இரவுல போய் கூட்டணி உறுதிப்படுத்திட்டு வந்துட்டாரு.
அவரு கூட்டணி வச்சாரா கூட்டு வச்சு குமுறுனாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது.
இது கூட்டணிக்கான ஏற்பாடு மாதிரி நம்மளுக்கு தெரியல. ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவாரு, போண்டா பண்ணிட்டு, டே டே வெளியே சொல்லாத சொல்லாத, அமைதியா ஓடு அமைதியா ஓடு, சொல்லிடாத சொல்லிடாத, நம்ம அடி வாங்கினதை வெளியில காட்டாதரா அப்படின்னு சொன்ன மாதிரி தான் பழனிசாமி முகம் இருந்துச்சு.
ஆமா,
அதிமுக தலைவராக அம்மா இருக்கும்போது ஆளுமை மிக்க தலைவர் ஒத்துக்கலாம். ஐயா ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராக இருக்கும்போது பாஜக அப்படி மிரட்டுச்சா?
கண்டிப்பா. கண்டிப்பா.
கூட்டணி எங்க வந்து பேசுனாங்க? இப்ப ரெட்டத்தலைமை வந்து சரியில்லை, ஐயா ஓபிஎஸ் பாஜகவுக்கு சாதகமா செயல்படாருன்னு சொன்னாரே இந்த பழனிசாமி,
ஆமா,
இப்ப போய் படுத்து கிடக்காரு, அங்க பிரதர்சனம் செய்யறாரு.
கூட்டணி வச்சிருக்காரு.
அதாவது ஐயா ஓபிஎஸ் என்பவர் கூட்டணி தர்மத்திற்காக அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார், முன்னுரிமை கொடுத்தார். மத்தியில் ஆளுங்கட்சி, நாம் மாநிலத்தில் ஆளுங்கட்சி, அவர்கள் பிரதமராக இருக்கிறார்கள், நம்ம முதலமைச்சராக இருக்கோம். அதனால அந்த உயரம், தன் உயரம் என்ன என்பது தெரிந்து மத்திய அரசும் மாநில அரசும் இணக்கமாக போக வேண்டும் என்பதற்காக ஒரு இணைப்பு பாலமாக செயல்பட்டார். அதை என்னமோ அவர் பாஜகவுக்கு அடிமையாகிவிட்டது போலவும், அவருக்கும் பாஜகவுக்கும் பயங்கரமான நெருக்கம் ஏற்பட்டு விட்டதை போலவும், அதிமுகவை பாஜகவுக்காக கொண்டு போய் சேர்த்து விட்டார் என்பதை போலவும், அவர் இருக்கிற வரைக்கும் கட்சியினுடைய தன்மானத்துக்கு எங்காவது இழுக்கு ஏற்பட்டுச்சா? அதிமுக தொண்டர்களுக்கும் அதிமுக தலைவர்களுக்கும் இவ்வளவு கேவலமான செயல்பாடு எங்காவது நிகழ்ந்துச்சா? இன்னைக்கு ஒற்றை தலைமையாக மாறிவிட்டேன் என்று சொத்தை தலைமையாக மாறிவிட்ட பழனிசாமிக்கு இதை பத்தியெல்லாம் சிந்தித்து செயல்படக்கூடிய சிந்தனை ஆற்றல் இருக்குதா? இருக்காது. இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் படைப்பிலேயே மூளை இல்லைன்னாங்க.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அப்ப எந்த ஒரு குருட்டு தைரியத்துல இதை பேசுறாரு? அதிமுகவுல வந்து பிரிந்தவங்களை இணைக்க கூடாதுன்னு சொல்றாரு. பிஜேபியோட கூட்டணி வச்சு மெகா கூட்டணி அமைச்சு நாங்க வந்து 2026ல ஆட்சி அமைப்போம்னு சொல்றாரு. அதிமுக ஒருங்கிணையாம இங்க வந்து நம்ம வெற்றி பெறலாம்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி எப்படி ஒவ்வொரு இடத்துலயும் அதை தானே பேசிட்டு வர்றாரு.
பேசலாம், தான் தலைமையை வந்து அவரே புகழ்ந்துக்கலாம். அதாவது ஒரு முதலமைச்சராக இருந்தவர், ஒரு கட்சியில் தலைவராக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர், யாருக்கு தலைவர்? கட்சின்னா யாரு? பொதுமக்கள் இல்லாம கட்சியா?
கண்டிப்பா.
பொதுமக்கள் இல்லாம ஆட்சியா? அப்ப ஓட்டு யார் போடணும்? இப்ப சீமான் அண்ணன் சீமான் இருக்காரு, கொள்கை கோட்பாடுகளை, தமிழருடைய பெருமைகளை நாள்தோறும் முழங்குறாரு.
ஆனா எல்லா பொதுமக்களும் அவருக்கு ஓட்டு போடுறாங்களா?
இல்ல,
கட்சி தொண்டர்கள் மட்டும்தான் ஓட்டு போடுறாங்க. அப்ப இந்த பொதுமக்களை கவர்வதற்காக, அவர்கள் மனங்களை ஈர்ப்பதற்காக அவர் கடுமையான முயற்சி எடுத்து வருகிறார். அப்படித்தான் அண்ணாமலை செய்தார். அறிவுபூர்வமான விஷயங்களை, புள்ளி விவரங்களை அள்ளி தெரித்தார். அதனாலதான் இளைஞர்கள் பூரா அண்ணாமலைக்கு பின்னாடி போனாங்க. தமிழ் உணர்வோடு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளைஞர்களும் சீமான் பக்கம் போனாங்க. திமுகவிற்கு ஒரு கொள்கை கோட்பாடு தொடர்ந்து பாரம்பரியம் இருக்கிறது. பாஜகவிற்கு RSS சித்தாந்தம், இந்துத்துவா கொள்கை, தேசியம், தெய்வீகம் என்று போறாங்க. பழனிசாமிகிட்ட என்ன இருக்கு? இளைஞர்களை ஈர்ப்பதற்கான ஏதாவது ஒரு சக்தி இருக்கா? கொள்கையை பேசி கொள்கைவாதிகளை தன் பக்கம் திருப்ப முடியுமா? சரி, தமிழ்நாட்டிற்கான அரிய பல திட்டங்களை தீட்டி இந்த தமிழ்நாட்டை நான் இதற்கு முன்பாக இருந்ததை விட இனிமேல் எனது ஆட்சியில் முன்னேற்றி காட்டுவேன் என்று நல்ல பல திட்டங்களை தீட்டி சொல்லுவதற்கான ஆற்றல் இருக்கிறதா? சரி, எதுவுமே வேண்டாம், அறிவு வேண்டாம், ஆற்றல் வேண்டாம், அனைவரையும் அரவணைக்கிற அன்பாவது இருக்கிறதா? எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு அந்த முகத்தை 3 நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியுதா?
எதுவுமே இல்ல.
நிர்வாகிகளாலவே பார்க்க முடியாது. பொதுமக்கள் எப்படி பார்ப்பாங்க? தாமரப்பூ இதழ் போல் முகம், ரோஜா இதழ் போல் சிரிப்பு, புன்னகை மன்னன், பூவிழி கண்ணன், மக்கள் மனங்களை கவர்ந்தவர்.
யார வர்ணிக்க யார வர்ணிக்க
இப்படி பொன்மன செம்மல் புரட்சி தலைவராய் இருந்த எம்ஜிஆர் போல ஒரு தொப்பியையும் கண்ணாடியை மாட்டிக்கிட்டு ஈன்னு ஒரு சிரிப்பு சிரிச்ச உடனே கழுத குதிரை ஆயிருமா? எலி புலி ஆயிருமா?
நீங்க வர்ணிச்ச உடனே எடப்பாடி பழனிசாமி தான் வர்ணிக்கிறீங்களான்னு நினைச்சேன்.
எதை வச்சு நான் வர்ணிக்கிறது? ஏதாவது வர்ணிக்கிறதுக்கு ஒரு அழகோ, ஒரு ஆற்றலோ, ஒரு அன்போ, ஒரு பண்போ, ஒரு அறிவோ, ஒரு தெளிவோ ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல. நம்ம ஒருத்தரை பத்தி புகழ்றதுக்கு, வர்ணிக்கிறதுக்கு, பேசுறதுக்கு, சொல்றதுக்கு. அதாவது விபத்தில் வந்த விபரீதம், கொடுக்கக்கூடாத நபர்களுக்கு கொடுத்து விட்ட பதவி, கிடைக்கக்கூடாத நபருக்கு கிடைத்து விட்ட பொறுப்பு, இதுதான் பழனிசாமிக்கு வழங்கப்பட்ட முதல்வர் பொறுப்பும் அவரா அபகரித்து ஏற்படுத்தி கொண்ட அதிமுக தலைமை. இது எல்லாமே இடைக்கால ஏற்பாடு, தற்காலிக முடிவு. இன்னும் தேர்தல் ஆணையம் பழனிசாமியை பொதுச் செயலாளராக அங்கீகரிக்கல, வழக்கு நிலுவையில் தான் இருக்கிறது.
கண்டிப்பா.
இன்னமும் அதிமுகவில் உள்ள அனைத்து தொண்டர்களும் பழனிசாமி தான் நம்ம தலைவன் ஏத்துக்கிடல. அதிமுகவில் இருக்கிற நிர்வாகிகள் எவரும் பழனிசாமி தான் நம்மளுடைய முழு தலைவன் ஏத்துக்கிடல. இன்னும் பிராக்ஷன்ஸ் இருக்கிறது, பிரிவு இருக்கிறது. எல்லா பிரிவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைமை இருந்தா தான் அதிமுக வெற்றி வரும். பழனிசாமி முன்னிலைப்படுத்தி பணமா குவிச்சாலும் வெற்றி பெறாது. கள யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிடணும்.
இப்ப ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்ப இந்த மாசம் வந்து ஒரு வருவாய் மாவட்டம் தோறும் ஒரு கலந்தாய்வு கூட்டம் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து நிர்வாகிகளுடைய கருத்துக்களை கேட்க போறதாகவும் ஒரு தகவல். எந்த மாதிரியான முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு?
இல்ல, முதல்ல நாம சொல்ற பழனிசாமி மேல் வைக்கிற குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் களைவதற்கான தீர்வு என்ன அப்படின்னு முடிவெடுக்கணும்.
ஓ!
அப்போ ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களையே அந்த மாவட்ட நிர்வாகிகளை, தலைமை கழக நிர்வாகிகளை கூப்பிட்டு உண்மையிலே களம் எப்படி இருக்கிறது என்று முதலில் களத்தை பத்தி விசாரிக்கணும்.
ஆ.
அதை கேட்கணும்னு முடிவு எடுத்திருக்கிறாரு. அப்புறம் இந்த கள நிலவரத்துல இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு நாம ஒரு பிரைவேட் ஏஜென்சி வச்சு கள நிலவரத்தை விசாரிப்போம், அதையும் கம்பேர் பண்ணுவோம். பாஜக கூட்டணி பிளஸ்ஸா மைனஸா என்பதை சீர்தூக்கி பார்ப்போம். அதிமுக இணைந்தால் நல்லதா, இப்படியே இருந்தால் நல்லதா என்பதை அதற்கான விடயங்களை தேடுவோம். இப்படி பல விஷயங்களை அலசி ஆராய்ந்து நாட்டிற்கும் வீட்டிற்கும் அதிமுகங்கிற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்திற்கும் எது நல்லதோ அதை ஐயா அவர்கள் நிச்சயம் செய்வார்.
இல்ல, இங்க தொண்டர்கள் எல்லாரும் எதிர்பார்க்கிறது ஐயாவுடைய முடிவு என்ன அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புல தான் இங்க எல்லாருமே இருக்கிறாங்க.
நல்ல முடிவாக, நாடு போற்றும் நல்ல முடிவாக, தொண்டர்கள் மனம் குளிரும்படியான முடிவாக, மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளும்படியான முடிவாக இருக்கும், நிச்சயம்.
இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க கவிஞரே.
நன்றி, வணக்கம்.